Hello friends, welcome to my cooking channel. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் பிரியாணி. அது முஸ்லீம் பாய் வீட்டு பிரியாணி. இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், இது ஃபேவரட். இந்த மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது நம்ம வீட்டில் இருந்து அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது அரை கிலோ கறி, முக்கால் கிலோ அரிசி. ஒரு கிலோ கறி எடுத்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கோங்க. இல்லை நாங்கள் கறி அதிகமாக சாப்பிட மாட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கால் கிலோ அரை கிலோ அந்தளவுக்கு நீங்கள் கறி எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான் மட்டன் எடுத்துக்கிறது. இன்றைக்கி நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய், அடுத்து கடலை எண்ணெய், ஆயில் விட்டு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் இரநூத்தி அதாவது கால் கிலோ, அதில் பாதி வெங்காயம் வந்து நறுக்கி ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் பாதி இரநூறு, இப்போ கால் கிலோ நீங்கள் வெங்காயம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நூற்றம்பது கிராம் வெங்காயம் நறுக்கி வணக்கிக்கோங்க. நூறு கிராம் வெங்காயத்தை நல்லா வலுவலுன்னு ஜாரில் அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதையும் நல்லா எண்ணெயில் மச வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்குங்க, அடி பிடிக்க விட்டுறாதீங்க, ஓகேங்களா? வதக்கிட்டு இதுக்கு நான் எடுத்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அறுபது கிராம் இஞ்சி, அறுபது கிராம் பூண்டு. அதாவது ஒரு கிலோ மட்டனுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பூண்டு, நூற்றி இருபது கிராம் இஞ்சி. இந்த இது கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் தராசு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடை போட்டு உரித்து எடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை நான் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன், ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அறுபது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து நல்லா மசாலாவிலே நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் கால் கிலோ. அதனுடைய எடை வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா தக்காளியை பொடுசாக நறுக்கி அதையும் நல்லா மசாலாவில் தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லியாக இருந்தால் உங்களுடைய பிரியாணி ரொம்ப சூப்பரான கலரில் வரும். ஃபுட் கலர்லாம் நீ சேர்க்கணும் தேவையே கிடையாது. எப்போயுமே நான் பிரியாணிக்கு ஃபுட் கலர் சேர்க்க மாட்டேன். காஷ்மீர் சில்லி இருந்தால் காஷ்மீர் சில்லி, அது வந்து காரம் இருக்காது, ஆனால் கலர் நல்லா கொடுக்கும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா மசாலாவில் எல்லாம் வதங்கணும். இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு, வெங்காயம், மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா வதக்குறதுக்கப்புறம் நம்ம கறியை கழுவி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கறியும் போட்டு நல்லா மசாலாலே நல்லா வதக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு அடிப்பிடிக்க விடாமல் அந்த எண்ணெயிலே மசாலா கறி எல்லாமே வதங்கணும். வதங்குறதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர், புளிக்காமல் இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும். புளித்த தயிர் ஊற்றாதீங்க, புளிப்பு இல்லாத தயிர் எடுத்துக்கோங்க. போட்டுட்டு உப்பு உப்பு வந்து நல்லா ஒரு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் நீங்கள் கறி வெந்ததுக்கப்புறம் குடிச்சு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் நீங்கள் அது பத்தலை, நம்ம கறி வெந்ததுக்கப்புறம் சால்னா குடிச்சு பார்ப்போம்ல, குடிச்சு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா நம்ம மறுபடியும் உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கி போட்டு நல்லா மசாலா எண்ணெயில் எல்லாம் வதக்கி விசில் விட்டுருங்க. உங்கள் ஊர் கறி இலை ஆட்டுக்கறியாக இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விடுங்க. கொஞ்சம் க கறி முத்தலாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் நல்லா விட்டுருங்க. கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தான் பிரியாணி சமைக்கிறீங்க அப்படின்னா குக்கர்லேயே வச்சுக்கலாம். அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா டவரால் வச்சு நீங்கள் பிரியாணி கிண்டும் போது இன்னும் நல்லா உங்களுக்கு கிண்டுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அப்போ இந்த க குடிச்சு பாருங்கள், உப்பு உரப்புலாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு அரிசி நான் வந்து ஒரு கால் மணி நேரம் அரிசி ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரம் மட்டும், பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் அரிசியை ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதை போட்டு, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அந்த டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. இது நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கறி சால்னாலேயே தண்ணி அதிகமாக இருக்குன்னா அந்த தண்ணியை நம்ம கணக்கு சேர்த்துக்கணும். அந்த தண்ணி இல்லாமல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா பிரியாணி வந்து குழஞ்சிரும், டேஸ்ட்டே மாறிடும் குழஞ்சிட்டா. அப்போ சால்னாவில் இருக்கிற தண்ணி நீங்கள் அது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு பிரியாணிக்கு. சால்னாவில் தண்ணி இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு இருக்குது அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவை குறைச்சி பிரியாணி கிண்டுங்க. ரொம்ப சுவையான பிரியாணி டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.